பேரன்பு கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் கட்சிகளை விட்டால் வேற மாற்று இல்லை என்று சொல்லி கொண்டிருந்த என் மக்களிடமிருந்து நாமே மாற்று நாம் தமிழரே மாற்று என்று வந்த பிள்ளைகள் நாங்கள் இதுவரை இந்த நாட்டின் நிலவிருந்த தீ ஆட்சி முறையை ஒழித்து ஒரு தூய ஆட்சியை மலர செய்ய வேண்டும் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிற கேடுகட்ட பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய வேண்டும் அடக்குமுறை ஒடுக்குமுறை ஒடுக்குமுறையற்று எல்லோருக்கும் சரியாக சமமாக உரிமை கிடைக்கிற ஒரு சமத்துவ சம்பவத்தை நிறுவ வேண்டும் என்கிற துடிப்போடும் தவிப்போடும் அந்த பிள்ளைகள் தான் இந்த பிள்ளைகள் நாங்கள் எங்கிருந்து வந்தோம் எங்கிருந்து பிறந்தோம் எங்கள் தாயின் வயிற்றில் வழியில் உழந்து பிறந்தவர்கள் அல்ல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்து என் இனம் தாங்கி வந்த வழியில் பிறந்த பிள்ளைகள் எங்களுடைய கோபம் எங்களுடைய ஆவேசம் யாருக்கானது அது என் மக்களின் மீதான அன்பு அவர்கள் மீதான அக்கறை அதுதான் எங்களுடைய ஆவேசமும் கோபமும் என் மண்ணின் மீதும் என் மக்களின் மீது நாங்கள் வச்சிருக்கிற பேரன்பு தான் எங்களின் இந்த பெரும் கோபத்திற்கு காரணம் தனித்து நிற்பதற்கு காரணம் ஊழலை லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று என் மக்கள் விரும்புகிறார்கள் இதில் யாரோடு சேர்ந்து ஒழிப்பீர்கள் ஒரு நேர்மையாளனாக இருந்தால் ஒரு சாதனையாளனாக இருந்தால் பல ஆண்டு காலம் ஆட்சி செய்த இந்த கட்சிகள் ஆட்சியின் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கலாமே கட்சிகள் கூட்டமாக சேர வேண்டும் எதற்கு ஓட்டுக்கு காசு கொடுக்க வேண்டும் மக்களுக்கு செய்த நன்மையை சொல்லி நேர்மையாக வாக்கு கேட்க முடியாதவர்கள் தான் ஓட்டுக்கு காசு கொடுக்கிறார்கள் விட ஒரு ஜனநாயக கொலை உடல் மக்களாட்சி மக்களுக்கான அதிகாரம் எங்கே இருக்கும் வெற்று வார்த்தையாகத்தான் இருக்கும் மாற்றம் என்பது எப்படி இருக்கும் வெறும் சொல்லில் தான் இருக்கும் ஆனால் உங்கள் பிள்ளைகள் அப்படி பார்க்கவில்லை மாற்றம் என்பது வெறும் சொல் அல்லது செயல் செயல் சொல்லுக்கு முன் செயல் இருக்க வேண்டும் என்கிறார் எங்கள் உயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் செயலே நம்மை அடையாளப்படுத்தும் என்கிறார் அதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் தனித்து நிற்கிறோம் தனித்துவத்தை விட்டு கொடுக்க கொள்கையில் தடுமாற்றம் இருக்கக்கூடாது மாற்று மாற்று என்று பேசிவிட்டு மறுபடி எந்த கட்சி எந்த கட்சியிலிருந்து மாற்று எந்த கட்சியின் ஆட்சியிலிருந்து மாற்று இந்த கட்சி இந்த கட்சிகளின் அரசியல் கோட்பாடு ஆட்சி முறையிலும் தானே மாற்று திமுகவுக்கு மாற்று அதிமுக அதிமுக மாற்று திமுக எப்படி மாற்றாகும் ஒரு சின்ன தத்துவ மாற்றம் ஒரு கொள்கை மாற்றம் பாரதிய ஜனதாவுக்கு மாற்று காங்கிரஸ் காங்கிரசுக்கு மாற்று பாரதிய ஜனதா எங்கே மாற்று எப்படி மாற்று ரெண்டு பேருக்கு ஒரு கொள்கை வேறுபாடு ஒரு வேறுபாடு திமுகவுக்கும் அதிமுக அதிமுக கொடியில் திமுக கொடியில் இருக்க மாட்டார் இதை தவிர வேற மாற்று உண்டா காங்கிரசுக்கும் என்ன மாற்று காங்கிரசின் பொருளாதார கொள்கை என்ன தனியார் மயம் தாராளமயம் உலகமயம் பாரதிய ஜனதாவின் பொருளாதார கொள்கை என்ன தனியார் மயம் தாராளமயம் உலகமயம் ராணுவ கொள்கை பாதுகாப்பு கொள்கை என்ன நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு அதேதான் பாரதிய ஜனதாவும் அதேதான் கல்விக் கொள்கை என்ன ஒரே கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை கல்விக் கொள்கை என்ன தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பது மருத்துவக் கொள்கை என்ன தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பது என்ன ஒன்று உங்கள்கிட்ட இருக்குது கொள்கை மாற்று நீட்டை கொண்டு வந்தது நீங்கள் கூட இருந்தது திமுக செயல்படுத்தியது பாரதிய ஜனதா ஜிஎஸ்டி கொண்டு வந்தது நீங்கள் கூட இருந்தது ஜெயலலிதா திமுக செயல்படுத்தியது பாரதிய ஜனதா என்ன மாற்று வைத்திருக்கிறீர்கள் பாபர் மசூதி இடித்தது பாரதிய ஜனதா இடிக்க அனுமதிச்ச கட்சி ஆட்சி காங்கிரஸ் ராமர் கோயில் கட்டும் அடிக்கல் நாட்டியவர் பிரதமர் மோடி அதுக்கு வாழ்த்துக்கள் சொன்னது ராகுல் காந்தி என்ன மாற்று வச்சிருக்கிறீர்கள் எதை மாற்று என்கிறீர்கள் எதை மாற்று ஈழத்தில் இனத்தை கொன்று வச்ச கட்சி காங்கிரஸ் கூட நின்ன கட்சி திமுக அதை வேடிக்கை பார்த்து நின்ன கட்சி ஒரு சக மனித சாவை என்று கூட பார்த்து அதை நிறுத்துங்கள் அதை தடுங்கள் என்று கூட சொல்லாமல் வேடிக்கை பார்த்து சாபவன் தமிழன் தானே என்று சகித்துக் கொண்டிருந்த கட்சி பாரதி ஜனதா இங்கே வலிமையான எதிர்க்கட்சி அதிமுக எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஊமையாக இருந்த கட்சி அதிமுக என்ன மாற்ற கண்டுவிட்டீர்கள் காவிரியில் தண்ணி தர முடியாதுன்னு சொல்பவர் யார் இப்போ காங்கிரஸ் முன்ன சொல்லுவார் யார் பிஜேபி மேகதாதில் அணை கட்டியவே தீர்வேன் சொல்றது யார் காங்கிரஸ் கட்டியே ஆக வேண்டும் சொல்றது யார் பாரதிய ஜனதா கட்டக்கூடாது என்று திமுக பேசுதா அதிமுக பேசுதா பேசுமா பேசுமா பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவையில் இருந்த கட்சி திமுக நமக்கான உரிமையில் எதையாவது மீட்டிருக்கிறார் கட்சி மீட்பு கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கொண்டு போய் மத்திய அரசு வைத்துக் கொண்டது அதை திருப்பி பெற்றுக் வந்தார்களா இல்லை மருத்துவமனை நீங்கள் கட்ட வேண்டும் என்றால் மத்திய அரசுக்கு அனுமதி பெற வேண்டும் அந்த உரிமை மாநில அரசுக்கு ஏன் இல்லை பறி கொடுத்ததே இவர்கள் தான் இவர்கள் தான் என்ன வைத்திருக்கிறார்கள் உனக்கு என்ன வைத்திருக்கிறார்கள் தவைச்சு உனக்கு தண்ணி இருந்தா எங்கே வாங்கி குடிப்பாய் கடையில் வாங்கி குடிப்பாய் எப்படிப்பட்ட மரபில் வந்தவன் நம் தாத்தா ஆறு அருவிகளில் குடித்தார் தண்ணியை நம் அப்பா ஏரி குளம் கம்மாயில் குடித்தார் அதற்கு பிறகு வந்தவர்கள் குழாயில் குடித்தார்கள் இப்போது நாமெல்லாம் போத்தலில் குடிக்கிறோம் நம் பிள்ளைகள் யார் குறவழியவாது கடித்து ரத்தம் குடித்தாலே ஒழிய வேற என்ன செய்ய முடியும் தண்ணி இந்த நாடு போல ஒரு நாடு நீ பால் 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 கொட்டப்படும் கொட்டப்படும் நெய் எரிக்கப்படும் மூத்தரம் குடிக்கப்படும் அப்படி ஒரு கோட்பாட்டை வச்சிருக்கிற நாடு இந்த நாடு பாரதிய ஜனதாவின் கோட்பாடு என்ன பாலை கொண்டு போய் குடங்குடமாக கொட்டுவார்கள் நெய்யை நெருப்புல போட்டு எரிப்பார்கள் மாட்டு மூத்தரத்தை அப்படியே குடிப்பார்கள் இதான அவர்கள் கோட்பாடு வடையுறையில் தட்டிப்பார் தட்டிப்பார் கொடுமை கொடுமை எப்படி வசமாக சிக்கிக் கொண்டோம் என்பதை எண்ணி பாருங்களேன் அன்பு உடன் பிறந்தார்களே இந்த நாட்டில் உனக்கென்று ஒன்று இருக்கிறது என்று சொல் இது என்னது என்று சொல் எல்ஐசி சீர்கா காப்பீட்டு கலாம் இருக்கா அதையும் அறுபதுகளுக்காடு தனியாருக்கு வித்தாச்சு என்ன இருக்குது ஒண்ணுதுன்னு ஒன்று சொல்லு நீ நிலம் கொடுத்தாய் நம்ம தாத்தா சம்பளி முதலாக ஐநூறு ஏக்கரை நெய்வேலி பழுப்பு நிலக்கரிக்கு கொடுத்தார் அதை தொட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அறுபதனாயிரம் ஏக்கருக்கு மேலே எடுத்து விட்டார்கள் எத்தனை பேர் அவர்கள் வேலை செய்கிறார்கள் பேர் வேலைக்கு எடுத்தார்கள் அடைந்தீர்கள் ஒருவன் கூட நம்ம இல்லை ஒருவர் கூட இல்லை நிலம் கொடுத்ததுனால் வளத்தை இழந்ததுனால் வீட்டை காலி பண்ணி நான் வேலை அவனுக்கு அது தெரியாதா இங்கே ஆட்சியில் இருந்தவர்கள் எதிர்த்தார்களா நாங்கள் எதிர்த்து போராடினோம் பாமக எதிர்த்து போராடியது வேற யார் போராடியது யார் நாடாளுமன்றத்துக்கு போய் திமுக போய் என்ன பண்ணிருக்கிறது உறுப்பினர்கள் யாராண்டா உனக்கு என்ன வந்திருக்கு பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆண்டு நீ பண் அடைந்த பயன் என்ன பத்து வருஷம் மோடியை ஆண்டு அடைந்த பயன் என்ன இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான குரல் யாருடையது இந்த ஆரணி தொகுதியிலிருந்து இருந்து போகிற பிரதிநிதி யார் யார் உனக்கு உங்களுக்காக உண்மை நேர்மயமாக நின்று உங்கள் உரிமைக்காக பேசுவார்கள் போராடுவார்கள் அதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும் நாட்டை யார் ஆள்வது யாரும் ஆளலாம் எப்படி ஆளலாம் ஒரே ஒரு கட்சிதான் தான் ஆள வேண்டும் என்கிற கோட்பாட்டை தகர்க்காது மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி வராது ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்காது தேசிய இனங்களின் மாநிலங்களின் உரிமையை பாதுகாப்பது முடியாது முடியாது உங்கள் பிள்ளைகள் இதயத்திலிருந்து உள்ளத்தின் பேசுகிறோம் உண்மையை பேசுகிறோம் எழுப்புகிறோம் எவ்வளவு பேர் செய்கிறார்கள் எங்கள் கேள்விக்கு ஒரு தரை பதில் சொல்லுங்கள் பத்தாண்டு கால சாதனையில் ஒன்றை சொல்லி மோடி ஐயாவை பாரதிய ஜனதாவை ஓட்டு கேட்க சொல்லுங்கள் மோடி பிரதமராக வர வேண்டும் அதான் நான் கேட்கிறேன் ஏன் வர வேண்டும் எதற்காக வர வேண்டும் எதற்காக குறிப்பாக தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எதற்காக காங்கிரஸ் பாரதிய ஜனதா இந்த திமுக அதிமுக என்ன வேறுபாடு இருக்கு என்ன என் உரிமைகளை எல்லாம் பறித்து கொண்டு போனவன் அவன் பார்த்து கொண்டிருந்தவன் இவன் என்ன வேறுபாடு இருக்கு கட்சி பறித்து கொண்டு போனது இந்திரா காந்தி பறித்துக் கொண்டு இலங்கை கொடுத்தது பதவியில் அந்த நேரம் கொண்டு கொண்டிருந்தது திமுக கடைசியாக தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் எழுதி தமிழ் பிள்ளைகள் வேலை வாய்ப்பை பெற அந்த வாய்ப்பையும் கையெழுத்து போட்டு மத்திய அரசு கொடுத்தது இந்த அதிமுக மின் உற்பத்தி விநியோகம் உதய் மின் திட்டத்தில் அதையும் கையெழுத்து போட்டு மத்திய அரசு கொடுத்தது இந்த அதிமுக என்ன இருக்கு நம் தாயின் ஈரக் அறுத்து நிலத்தை நஞ்சாக்குற மீத்தேனி தென் திட்டத்தை எடுத்து எடுத்து நாசமாக்குறது ஓஎம்ஜிசிக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது இந்த திமுக ஸ்டாலின் துணை முதல்வராக இருந்து இவர்கள் நாங்கள் வந்தால் சுங்கச்சாவடி எடுப்போம் என்கிறார்கள் கொஞ்சம் நினைவடைத்து பாருங்கள் தங்க நாச்ச நாற்கர சாலை என்று போட்டு ஐயா வாஜ்பாய் ஆட்சியிலே ஐயா டிஆர் பாலு கொண்டு வந்ததுதான் இந்த சுங்கச்சாவடி இப்ப நாங்க வந்தால் அப்படிங்கிறீங்க நாங்கள் இந்திய நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்து எடுப்போம் சொல்லல நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனாலே நான் வந்து இந்த சுங்கச்சாவடியை பேத்து வைச்சிருந்தேன் எப்படி வீசாய் பஞ்சாப்ல பாரு ஆம் ஆத்மா கட்சியினுடைய முதல்வர் பஞ்சாப்ல சுங்கத்தை என்ன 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 பண்ண பண்ண பேரிடர் காலங்களில் வரி வாங்கி கொண்டு வச்சுக்கிட்டு தரல வரி தர முடியாது அடிமை இந்தியாவில் வெள்ளக்காரன் வரி கூட இயக்கம் நடத்தியது போல இந்த கொள்ளக்காரனுக்கு வரி தர முடியாது தமிழர் நிலத்திலிருந்து ஒரு சொட்டு வரி வராது சொல்ல முடியுமா முடியாது முடியாது இந்தியாவின் வருவாயை பெருக்குவதில் இரண்டாவது இடத்தில் இருக்கு தமிழ்நாடு என்ன இருக்கு எனக்கு எல்லா உரிமையும் விட்டுவிட்டு எல்லாத்தையும் போய் போய்விட்டது மத்திய அரசு சொல்றது வெக்கமா இல்ல கொண்டு போகும் போது இந்தியாவை போட்ட எங்களை யாரும் காப்பாற்ற போறீங்க இந்தியாவை காப்பாற்ற யாரோட நிக்கிறீங்க காங்கிரஸ் இந்தியாவை தண்ணி தர முடியாதுங்கிற அளவ் காங்கிரஸ்காரன் அவன்கிட்ட தண்ணியை வாங்கி கொடுத்து எங்களைக்கா பாத்துக்கு முதல்ல தன் நாட்டு மக்களுக்கு தன்னை ஓட்டு போட்டு தேர்வு செய்த மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாதுன்னு சொல்ற கட்சிக்கு தேர்தல நிக்க கூப்பிட்டு அதுக்கு பத்து சீட்டு அப்படி கொடுத்த ஒரு கட்சி எங்கேயாவது உலகத்துல சொல்ல தன் நாட்டு மக்களுக்கு தண்ணி தர முடியாது என்ற ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஆட்சிக்கு அந்த கட்சிக்கு பத்து சீட்டு கொடுத்து அதுக்கு ஓட்டு கேட்டு ரோட்ல வந்து நிக்கும் போது நம்மளும் மானம் கட்ட அந்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டால் அப்ப எப்படி நீ உரிமையை மீட்ப எப்படி உரிமையை காப்ப அவனை வீழ்த்தி ஏன் தமிழ்நாட்டில் நம்ம தோத்தோன்னு இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் இந்த கட்சிகள்லாம் யோசிக்கும் போதுதான் காவிரில தண்ணி கொடுக்க முடியாதுன்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லாம் அவன் மான ஒரு ஓட்டு உனக்குலன்னு முடிவு பண்ணிட்டான் அப்படிங்கிற நிலையை நீ உருவாக்கலைன்னா எப்படி நீ இழந்த உரிமையை பெறுவ எப்படி பெறுவ எப்படி கொடுமை ஏதோ உங்க பிள்ளைகள் உங்க மேல இருக்கிற அக்கறையில பெரும் பாசத்தில் கத்திட்டு இருக்கும் இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு கட்சி ஒரு கட்சியின் தலைவன் நின்று ஓட்டு கேட்கிறான்னு மட்டும் சொல்லு யாராவது சொல்லு ஏன் இந்த கொளுத்து வயலில் நின்று நாங்க கத்தனும் உங்க மேல இருக்க காதல் உங்க மேல இருக்க பேரன்பு உங்க மேல இருக்கிற பாசம் எங்களை பெற்றவர்கள் எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களுக்கும் பின்னாடி வருகிற என் தம்பி தங்கைகளுக்கு இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் காசு கொடுத்து படிக்கிற நிலைமை காசு கொடுத்து படிக்கிற நிலைமை வரக்கூடாது மாணவர் கல்வி கடனை ரத்து செய்தோம் என்று ஒரு அரசு சொல்வது கடன் வாங்கி என்னை படிக்க வைக்கிற நிலைமைக்கு வச்சவங்க கல்வி மானோட உரிமை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை கடமை தன் தேசத்தின் குடிகளை அறிவார்ந்த பிள்ளைகளாக வளர்க்க வேண்டியது அரசின் பொறுப்பும் கடமை அதை செய்ய தவறிய அரசு ஏன் உங்களுக்கு இந்த கேள்விகள் கல்வி அது தனியார் தான் தனியார் முதலாளி தான் நல்லா கல்லூரி பள்ளிகளை நடத்துவார் போக்குவரத்து குடிநீர் விநியோகம் அது தனியார் தான் நல்லா கொடுப்பார் நல்லா கொடுப்பார் ரோடு போடுதல் பராமரித்தா தனியார் தான் நல்லா கொடுப்பார் மருத்துவம் அதை தனியார் அப்போலோ அப்பலோ எம் ஜி ராமச்சந்திரா காவேரி இதுதான் நல்லா கொடுக்கும் அரசு என்ன தான் கொடுக்கும் என்ன கொடுக்கும் தவிர நீ ஓட்டு போட போறது தலைவர்களுக்கு இல்ல தரகர்களுக்கு சாராய ஆலை முதலாளிகளுக்கு அவர்களுக்கு தான் யாருக்கு எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு இருக்க வரலாற்று வாய்ப்பு இந்த தேர்தல் ரெண்டே நாள் தான் ரெண்டே நாள் ஒரே அழுத்து மைக்கில் அழுத்தி மகத்தான புரட்சியை செய்யுங்க ஆரணியில் மைக்கு சின்னத்திலேயே நம்பு மக்கள் வாக்கு செலுத்தி என் ஆர் உயிர் தங்கை பாக்கியலட்சுமி லட்சுமி மருத்துவர் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யும் உங்களுக்காக யாராவது எதையாவது ஒன்றை இழப்பார்களா என் தங்கை பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு விட்டு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இந்த வெயிலில் நிற்கிறார் என்றால் தான் வாழ்வது போல தன் குடும்பம் வாழ்வது போல தான் பிறந்த இனமும் வாழ வேண்டும் என்பது இந்த எண்ணம் எவனுக்கு இருக்கோ அவன்தான் மாமனிதன் என்கிறான் மார்க்ஸ் அப்படி ஒரு மாபெரும் மனிதியாக என் தங்கை பாக்கியலட்சுமி இந்த மண்ணிலே வேட்பாளராக நிற்கிறார் யாரை நம்பி நிற்கிறோம் பணத்தை நம்பியா பணத்தை நம்பியா இல்லை நாங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்தை நம்பி எதற்காக வந்தோம் பதவிக்காக இல்லை என் மக்களின் உதவிக்காக எதற்காக வந்தோம் என் மக்களை வைத்து பிழைக்கவா இல்லை என் மக்களுக்காக உழைக்க கோடிகளை கொட்டி இல்லை உயர்ந்த கொள்கைகளை முன்னிறுத்தி கட்டுக்கட்டாக காசை வைத்துக் கொண்டில்லை ஆக சிறந்த கருத்துக்களை என் மக்களிடத்தில் விதைத்து வெற்றி என்கிற அந்த பயிரை அறுவடை செய்ய வந்தோம் எல்லா என் இனம் நீண்ட காலமாக தூக்கி சுமந்து வர எல்லா துன்ப துயர வேதனைக்கும் ஒரே ஒரு மருந்து தான் இருக்கு சாதனை அது வெற்றியிலிருந்துதான் பிறக்க வேண்டும் என் அன்பு மக்களே என் அருமை சொந்தங்களே உங்களை நம்பி நிற்கிற பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் நம்பி நின்ற பிள்ளைகளை வெல்ல வைக்கவில்லை என்ற நம்பிக்கை துரோகத்தை செய்து விடாதீர்கள் எனவே அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்கள் என்னிலும் இளைய என் தம்பிதங்கிகள் என் அன்பு தங்கை பாக்கியலட்சுமி மருத்துவர் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் மைக்கு உண்மைக்கு நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு நாட்டு மக்களின் நன்மைக்கு எல்லாவற்றையும் மாற்றத்துடிக்கும் துடிக்கும் நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகளின் வெற்றி அதை சொல்லும் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி நாம் தமிழர்